ஓகே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பவும் கூட இந்த Message மூலமாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதற்கு கொடுத்த மாபெரும் தயவுக்காய் கிருபைக்காய் நான் கர்த்தரை நான் வந்து ஸ்தோத்திரிக்கிறேன். இன்று நம்மிடம் கர்த்தர் என்ன பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிமிஷம் நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். சோதரமாவியானவரே, அப்பா பிதாவே, அப்பா எங்களோடு நீங்க பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா எங்களுக்கு தேவையான அனுதின மன்னாவை நீங்க எங்களுக்கு நீங்க கொடுத்து எங்களை நீங்க ஆசீர்வதிங்க. அப்பா இஸ்ரேல் ஜனங்களுக்கு எப்படி நீங்க மன்னாவை கொடுத்து நீங்க நடத்துனீங்களோ அதே போல வார்த்தை என்னும் மன்னாவை கொடுத்து எங்களை நீங்க ஆளுகை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். மீட்பரும் ரட்சகரும் ஐயா இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஓகே, இப்பவும் கூட நீங்க அந்த டைட்டில்ல பார்த்திருப்பீங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தை குறித்து தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் ஏவுனதுபடினால சோ அதே ரட்சிப்பின் சந்தோஷத்தை குறித்து நான் பேச ஆசைப்படுகிறேன். முதலாவதாக நம்ம எடுத்துக்கொள்வோம் லூக்கா 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். லூக்கா 2வது அதிகாரம் 10வது வசனம். தேவதூதர் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். மறுபடியும் நான் சொல்றேன், லூக்கா 2வது அதிகாரம் 10வது வசனம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும் பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். சோ இந்த இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அந்த இடங்கள்ல ஒரு சந்தோஷம் காணப்படுது. ஃபர்ஸ்ட் யாரு சந்தோஷம் அடைஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தேவதூதர்கள் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிற, அதாவது ஆடுகளை பாதுகாத்து கொண்டு இருக்கிற அந்த இரவு வேளையில அந்த ஆட்டு மேய்ப்பர்கள் இடத்துலதான் இந்த சந்தோஷமான செய்தி அறிவிக்கப்படுகிறது. இன்னைக்கும் கூட நம்ம இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் உண்மையாலுமே நம்ம கிட்ட காணப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அநேக வேளைகள்ல நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். இந்த சந்தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு விதமான இந்த சந்தோஷத்தை குறித்து நாம வந்து பார்க்கலாம். ஒன்று, உலகம் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். அதாவது பிசாசும் நம்மளை வந்து சந்தோஷமா வைக்க முடியும், இந்த உலக காரியமும் நம்மளை சமாதானமா வைக்க முடியும், இந்த உலக காரியமும் நம்மளை சந்தோஷமா வைக்க முடியும். அதான் நம்ம சொல்லுவோம், அடிக்கடி நான் ஒண்ணு சொல்லுவேன், இந்த உலகத்திற்கு அடிபணிந்து இந்த உலகத்தின் இச்சைகளை நாம் மேற்கொள்ளாம அந்த இச்சையின்படியே நம்ம ஓடிக்கொண்டு இருப்போமானா இந்த உலகத்துல கிடைக்கிற சந்தோஷம் அது நம்மளுக்கு ஒரு மாயையாக தோன்றும். இப்பொழுது நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய காரியத்துல நம்ம முயற்சி பண்ணுவோம். நிறைய நம்ம ஓடிக்கிட்டே நம்ம வந்து இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு நம்ம சம்பாதிச்சு சொத்து சேர்த்து வச்சு வீடு எல்லாம் கட்டி வச்சு கார் வாங்கி இப்படி குறிப்பிட்ட அளவு சேர்த்து வச்சோன்னே நம்மளுக்கு வந்து திருப்தி வந்த மாதிரி இருக்கும். ஆனா ஒரு பூரண ஒரு திருப்தி வராது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம பணத்தை சேர்த்து வச்சா நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நல்லா வாழலாமே, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம பணத்துக்கு பின்னாடி ஓடுவோம். ஆனா அப்படி ஓட ஓட நம்மளுக்கு ஒரு திருப்தி வந்தது மாதிரி ஒரு மாயை நம்மளுக்குள்ள உருவாகுமே தவிர அந்த சந்தோஷம், அந்த மாயையான அந்த சந்தோஷம் 100க்கு 100 நிலை நிற்காது. இப்படியே நம்ம வந்து உலகத்தின் பின்னாடி, இந்த இச்சைகளின் காரியத்திற்கு பின்னாடி நம்ம இந்த ஓடிக்கிட்டே நம்ம இருக்கிறோம். இந்த விதத்திலையும் இந்த உலகம் வந்து சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. ரெண்டாவது ஒரு சந்தோஷம் இருக்குது, அதுதான் பரலோக சந்தோஷம். இந்த பரலோக சந்தோஷத்தை யார் கொடுக்குறா அப்படின்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மளுக்கு இந்த பரலோக சந்தோஷத்தை கொடுக்க முடியும். ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு, சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் பேர் தான் சமாதான பிரபு. ஒருவேளை நம்ம குடும்பத்திலையும் கூட சந்தோஷம் எங்கெல்லாம் இல்ல அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு இப்போ ஒரு சந்தோஷம் வேணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா எந்த இடத்துல சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க எங்கெல்லாம் சமாதானம், எந்தெந்த குடும்பத்துக்குள்ளெல்லாம் சமாதானமும் எந்த சபைக்குள்ளெல்லாம் சமாதானம் இருக்கிறதோ அங்கதான் சந்தோஷம் இருக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், எந்த சபைக்குள்ள எந்த குடும்பத்துக்குள்ள கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் இருக்கிறதோ அங்க மட்டும்தான் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா சமாதானம்னா சந்தோஷத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு அடித்தளம். நீங்க சமாதானம் இல்லாத எந்த இடத்துலயும் சந்தோஷத்தை நீங்க துளி அளவு கூட எதிர்பார்க்கவே முடியாது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, எப்பா நான் உனக்கு சந்தோஷத்தை சமாதானத்தை நான் கொடுக்குறேன், நான் உனக்கு நான் சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு. சமாதானம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷம் வந்துடும். யார் அந்த சமாதானம்?
அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் அந்த சமாதான பிரபு. உங்க வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா இயேசு கிறிஸ்து என்னும் சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் வந்துரும், உங்க சபைக்குள்ள சந்தோஷம் வந்துரும். இந்த ஏசாயாவிலையும் கூட 9வது அதிகாரம் 6வது வசனத்திலையும் அருமையாக போட்டிருக்குது, அவர் பெயர் தான் சமாதான பிரபு. இந்த சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்காரா? நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம தேடி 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 நம்ம ஓடுறோமே தவிர ஒரு விசையாச்சு, ஒரு நாளாச்சு இப்படிப்பட்ட சமாதான பிரபுவை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? ஒரு நாளாச்சு இந்த சமாதான பிரபுவை நம் சொந்த ரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? சமாதானம் எங்க இருக்கோங்க, அங்கதாங்க சந்தோஷமே இருக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க சமாதானத்தை கொடுக்கக்கூடிய சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க என்னைக்கு மனதார, அதாவது ரோமர் 8வது அதிகாரம் 35வது வசனத்திலிருந்து 39வது வசனத்தில் போடப்பட்டிருக்கிறபடி என்னைக்கு மனதார எது நடந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல எண்ணப்பட்டாலும், லாபமோ நஷ்டமோ மரணமோ ஜீவனோ வேறு எந்த சிருஷ்டியா இருந்தாலும் இவைகள் எல்லாவற்றிலேயும் கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று நிச்சயித்திருக்கின்றேன் என்று பவுல் சொன்னது போல, இப்படிப்பட்ட அளவுக்கு நீங்க என்ன வந்தாலும் இந்த இயேசப்பாவையும் இந்த சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவையும் என்னையையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்கின்ற அந்த அளவுக்கு நீங்களும் நானும் இயேசுவோடு ஆழமான ஆழத்தில் வலையை போடுங்கள் என்று சொன்னதுபடி நம்ம அவரோடு ஆழமான ஒரு உறவுக்குள்ள நிலைத்திருந்தால் நம்மளுக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல ஏன் இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லை அப்படின்னா, நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்போது இதே இயேசு கிறிஸ்துவ நம்ம தேடி ஓடி நம்ம போறோம். ஆனா ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்துட்டா போதும், இந்த இயேசப்பாவை வேண்டாம் என்று சொல்லி முறுமுறுத்துட்டு நம்ம பின்னோக்கி நம்ம போயிருக்கிறோம். அதே விசுவாசியா இருந்தாங்கன்னா நம்ம பின்னோக்கி போயிருக்கிறோம். நம்ம ஒரு அவிவிசுவாசியை போல நம்ம ஆண்டவரை மறுதளிச்சு நம்ம பின்னிட்டு நம்ம பார்த்துருக்கோம். கலப்பையில் கை வைத்தவனெவனும் பின்னோக்கி பார்க்க கூடாது. இன்னைக்கு நம்ம வந்துட்டோம், நம்ம ஒரு சபை நடத்துறோம், ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம கணவன் மனைவியா வந்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கலப்பையில கைய வச்சுட்டோம். யார் அந்த கலப்பை? இயேசு கிறிஸ்து என்கின்றதான அந்த கலப்பையில நம்ம கைய வச்சிட்டோம். இனி என்ன நடந்தாலும், எது வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும் இந்த சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவ நான் விடமாட்டேன்னு நீங்க சொல்லி இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே நான் சொல்றேன், ரட்சிப்பு என்னும் சந்தோஷத்தை கர்த்தர் உங்க குடும்பத்துக்குள்ளேயும் உங்க சபைக்குள்ளேயும் கொடுக்கிறார். நம்ம கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த ரெண்டு பேரை நம்ம வந்து பார்க்க போறோம்.
ஒருத்தர் வந்து யூதாஸ் காரியோத்து, இரண்டாவது சகேயு. இந்த யூதாஸ் காரியோத்தை பத்தி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த நம்ம யூதாஸ் காரியோத்தை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம், நம்மளுக்கு எல்லாமே நம்ம நல்லாவே தெரியும். அதாவது யூதாஸ் காரியோத்து இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்கு 30 வெள்ளிக்காசு வாங்கினான். யூதாஸ் காரியோத்து பார்வை ஃபுல்லாமே எங்க இருந்தது அப்படின்னா, அந்த உலக பிரகாரமான அந்த இச்சையின் மேல, அந்த பணத்தின் மேல இருந்தது. எனக்கு இந்த 30 வெள்ளிக்காசு எனக்கு வேணும், இந்த 30 வெள்ளிக்காசுக்காக நான் இயேசு கிறிஸ்துவையும் நான் காட்டி கொடுக்கறதுக்கு நான் துணிய போறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அவனோட இருதயம் ஃபுல்லாமே அவன் இந்த பணத்து மேல, இந்த உலகத்துக்குரிய காரியத்து மேல, இந்த உலகத்துக்கு மேல, இந்த உலகத்தான் மேல, அதாவது ஒரு அவிசுவாசியை போல, கர்த்தரை யார் என்று தெரியாத ஒரு நபரை போல, ஒரு அந்நியத்தான் போல இந்த உலகத்துக்கு மேல அவன் வந்து வைத்து வைத்தான் அவன் இருதயத்தை. நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு அதே 30 வெள்ளிக்காசு கிடைச்சதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவனுக்கு 30 வெள்ளிக்காசு கிடைச்சது. அவன் எதுக்கு ஆசைப்பட்டு ஓடினானோ அதே காரியம் அவனுக்கு வாய்க்கப்பட்டது, அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவனுக்குள்ள சமாதானம் இல்லாம அந்த 30 வெள்ளிக்காச தேவாலயத்துல தூக்கி எரிந்து நாண்டுகிட்டு செத்தான் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களை, இன்னைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, உலகத்துக்கு பின்னாடி ஓடாம என்ன நடந்தாலும், அதாவது ஒரு பைபிள் ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் வந்து, நான் அடிக்கடி அந்த வசனத்தை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடன் வேதனையை கூட்டாது. இன்னைக்கு நம்ம கிட்ட ஆசீர்வாதம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாகவே நம்ம எல்லாருக்கிட்டையுமே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார், ஆசீர்வாதம் இருக்குது. ஆனா என்ன இதுல காரணம் அப்படின்னா, ஆசீர்வாதமும் இருக்குது, வேதனையும் நம்மளுக்கு இருக்குது, வேதனையும் இருக்குது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண? இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல கார் இருக்குது. நான் அடிக்கடி இந்த வார்த்தைகளை நான் சொல்வது வந்து, கார் இருக்குது, கார் வாங்குறாங்க. அவங்க எதற்காக கார் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதி குடும்பத்துல ஆஸ்பத்திரிக்கு போவதற்காகவே அந்த காரை வாங்கி வச்சிருப்பாங்க. நான் பார்த்ததுல நான் சொல்றேன், 100க்கு ஒரு 60-70% குடும்பங்கள் நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும், இங்க இருந்து வெகு தூரமா நான் அங்க காட்டிட்டு இருக்கேன், இங்க இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் ஒரு 30 கிலோமீட்டர் நான் அங்க போய் நான் காட்டிட்டு இருக்கேன், நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்வதற்காகவே இன்னைக்கு காரை வாங்கி வைத்த குடும்பங்கள் உண்டு. இன்னைக்கு நாம் எந்த சமாதானத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நான் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம்? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா இருக்கு?
இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு இருந்தார்கள் என்றா, இன்னைக்கு கர்த்தரை நீங்க தெய்வமா வச்சிருக்கிறீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்தாங்க என்ன, நீங்க ஒரு ஓட்டு வீட்டுல இருந்தாலும் கஞ்ச குடிச்சிட்டு நிம்மதியா சந்தோஷமா ஆசீர்வாதமா வாழ்ந்துடலாம். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஒரு ஊறுகாய தொட்டுக்கிட்டு ஒரு கஞ்சி குடிச்சிட்டு நம்ம ஓட்டு வீட்டுல இருந்தாலும் எந்த நோயும் இல்லாம கர்த்தர் கொடுக்குற அனுதின வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம். நம்ம மாடி மேல மாடியை வீட்டை கட்டிட்டு 2 காரை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த காருக்கு அந்த காரை தூக்கிட்டு ஒரு டிரைவரை போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடிக்கிட்டு தினமும் ஆஸ்பத்திரி ஷெட்யூல் போட்டுக்கிட்டு ஒருத்தங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, 2 பேக் நிறைய எனக்கு வந்து டேப்லெட் நான் வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. 2 பேக் ஒண்ணும் கிடையாது, 2 பேக் நிறைய நான் டேப்லெட்டை போடுறேன் அப்படிங்காங்க. அவங்க கிட்ட இல்லாத காசாங்க. இன்னைக்கு டாக்டர்கள் குடும்பத்திலேயே இன்னைக்கு வந்து நிறைய காரியங்கள் இப்படிதான் காணப்படுது. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய பணக்காரங்கன்னு சொல்றாங்க, பெரிய பெரிய டாக்டர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுமே இன்னைக்கு தூக்கம் வர்றதுக்கு இன்னைக்கு தூக்க மாத்திரையை போட்டுக்கிட்டு தான் இன்னைக்கு தூங்குறதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட நம்ம சந்தோஷத்துல நம்ம வாழ்றோம்? இன்னைக்கு நம்மளுக்கு எங்க ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குது? உங்களுக்கு இருக்குதா? உண்மையாலுமே நான் சொல்றேன், இது இந்த காரியங்கள் எதுவுமே இல்லாம எனக்கு கஷ்டமே இல்லை, கர்த்தர் என்னைய கிருபையாய் நடத்தி கொண்டு இருக்காரு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எனக்கு எந்த போராட்டமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, உண்மையாலுமே எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கு, என்னைய அனுதினமும் கர்த்தர் கிருபையாய் நடத்தி கொண்டு வருகிறார் என்று நீங்க சொன்னீங்க அப்படின்னா நான் உண்மையாலுமே சொல்றேன், நீங்க தான் ரட்சிக்கப்பட்ட பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். உங்க குடும்பம் தான் பாக்கியம் செஞ்சது. அல்லேலூயா. உங்க குடும்பம் தான் பாக்கியம் செஞ்சது. இந்த யூதாஸ் காரியோத்து மாதிரி இல்லாம நம்ம இன்னொருத்தங்க சகேயுவ மாதிரி நம்ம தேடணும். சகேயுவை பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா லூக்கா 19வது அதிகாரம் 3வது வசனத்துல இந்த சகேயுவை பத்தி நம்ம அருமையா பார்க்க முடியும். அதுல இந்த சகேயுவை பத்தி போட்டிருக்கு, அவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வகை தேடினான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். லூக்கா 19:3. அவன் சகேயுவை பத்தி நம்ம பார்க்கும்போது சகேயு வந்து ரொம்ப குள்ள மனிதன். அவன் வந்து நல்ல ஒரு என்ன சொல்ல, நல்ல ஒரு இன்கம் டேக்ஸ் ஒரு இதுல வேலை பார்த்த, ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்த்த ஒரு மனிதன் தான். நல்ல இன்கம் டேக்ஸ் நல்லா வரி வசூலிக்கின்றவன் தான். நல்ல சொத்துக்கள் உள்ள ஒரு பணக்கார ஒருவன் தான். ஆனா அவன் வந்து கட்டையா இருக்கிறான், அது மட்டும்தான் அவனுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட். மத்த எல்லாமே அவங்ககிட்ட இல்லாதது, உலக பிரகாரமா அவங்ககிட்ட இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்கு. அவன் நல்ல ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறான், நல்லா இன்கம் டேக்ஸ் ஆபீசரா இருக்கிறான், வரி வசூலிக்கிறான், இப்படி சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாமே இருக்குது. ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு வெறுமை. இந்த இயேசு கிறிஸ்துவை நான் எப்படியாச்சும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் அனுதினமும் அவன் வகை தேடி கொண்டு இருக்கிறானா, வகை தேடி கொண்டு இருக்கிறானா. இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு காரியம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. நம்ம இந்த ஊழியத்துக்கெல்லாம் போகும்போது, எங்கேயாச்சும் வெளியில போகும்போது நம்ம இந்த டிக்கெட் புக் பண்றதுக்கு நம்ம வந்து பார்ப்போம். அப்போ நிறைய பஸ்ல ஃபுல்லாமே டிக்கெட் ஃபுல்லாமே புக் ஆயிரும், ட்ரெயின்ல ஃபுல்லாமே புக் ஆயிரும். கடைசி நேரம் நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஊழியத்திற்கு போகணும் அப்படின்னா டிக்கெட் புக் பண்ணும்போது நிறைய ஆப் இன்ஸ்டால் பண்ணி பண்ணி வச்சு அதுக்குன்னு நிறைய ஆப் உண்டு. அதுல போய் பார்த்தா அதுல டிக்கெட் இருக்குமா, இதுல போய் பார்த்தா எனக்கு வந்து தக்கல்லையாச்சும் எனக்கு டிக்கெட் கிடைச்சிருமா, நான் இப்படி போயிருவேனா அப்படி போயிருவேனா, ஏதாச்சும் அப்பங்கும் போது நம்மளுக்கு ஒண்ணு தோணும், ஏதாச்சும் ஒரு பஸ் கிடைச்சா பரவாயில்ல, SCTC bus ஆச்சும் கிடைச்சாலும் கூட பரவாயில்ல, நம்ம அதுல நம்ம டிக்கெட் போட்டு நம்ம போக வேண்டிய நேரத்திற்கு நம்ம வந்து கொண்டு போய் விட்டா சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கோம். ஆனா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம போயிருக்கோமே, நம்ம கை கால் வலி உண்டு அப்படின்னு நிறைய காரியங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். இதுலயும் கூட நம்ம அதுலயும் கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வகை தேடுறோம்ல, நம்மளுக்கு இந்த பஸ்ல இப்படி ஒரு டிக்கெட்டு கிடைச்சா நம்மளுக்கு நல்லா இருக்குமே, ஒரு ஏசி பஸ்ல கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அது கிடைக்கிறத தாண்டி நம்ம வந்து வகை தேடிக்கிட்டே இருக்கோம். செல்லவங்களை நான் பார்த்திருக்கிறேன், லேப்டாப்பை திறந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த என்ன சொல்ல, இந்த பங்கு சந்தையில இந்த ஏற்றம் இறக்கத்துக்கு இறக்கம் ஏற்றவங்க மாதிரி இந்த பங்கு சந்தையில ட்ரெண்டிங் பண்ற மாதிரி இந்த லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு டிக்கெட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தக்கல்ல போகுதா, இல்லாட்டி வந்து ரிசர்வ் ஆகுதா, இல்லாட்டி எனக்கு டிக்கெட்டு கிடைக்காம போகுதா அப்படின்னு. இப்படிங்கிறதுக்குன்னா இந்த ஒரு செகண்ட்ல டிக்கெட் ஃபுல்லாமே வித்து தீர்ந்துரும், டிக்கெட் ஃபுல்லாமே போயிரும். இப்படின்னா நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இப்படின்னா இன்னைக்கு சகேயு வந்து வகை தேடிக்கொண்டே இருக்கிறான், இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும், இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும்ட்டு. இன்னைக்கு யூதாஸ் காரியோத்து அந்த 30 வெள்ளிக்காசு மேல அவன் மனசை வச்சிருந்தான். இன்னைக்கு சகேயுவோடைய மனசு யார் மேல இருக்குது அப்படின்னா இதே இயேசு கிறிஸ்து மேல இருக்குது. இன்னைக்கு நம்ம மனசு இன்னைக்கு யாரு மேல இருக்குது? உண்மையாலுமே இந்த உலக பிரகாரமான காரியத்தின் மேல மனசு இருக்குதா இல்ல அப்படின்னா எனக்கு அந்த இயேசு கிறிஸ்து தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர் மேல நம்ம மனசு இருக்குதா? நான் கடைசியா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இப்படி அவன் மரத்து மேல ஏறி இயேசு கிறிஸ்துவ பார்த்த மாத்திரத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, சகேயுவே நீ கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்கணும். இது மட்டும் தாங்க சொன்னாரு. நீங்க சகேயுவே நீ கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்கணும், இது மட்டும் தான் சொன்னாரு. அவன் இறங்கி வந்துட்டு அவன் இயேசு கிறிஸ்து கிட்ட சொன்ன ஒரே காரியம், ஆண்டவரே நான் எல்லாவற்றையும் நான் வித்து நான் தரித்திரனுக்கு கொடுத்துருந்தேன், யாருக்கிட்டயாச்சும் நான் நாளந்தனையா நான் வாங்கினா அப்படின்னா அதை ஃபுல்லாத்தையுமே நான் ரிட்டர்ன் நான் என்ன பண்ணிடுறேன், நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா. இது இயேசு கிறிஸ்து சகேயு கிட்ட நீங்க சொல்லவே இல்லை. நீங்க அந்த 19வது அதிகாரம் லூக்காவுல நீங்க வாசிச்சு பாருங்க, ஒரு திருப்பாச்சி இயேசு கிறிஸ்து சகேயுவே உனக்கு வச்சிருக்கிற எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னிடமா, பேதுருக்கிட்ட அதுதான் சொல்லி கூப்பிட்டாரு.
மீன் போட்டு ஃபுல்லா மீனை நிரப்பிட்டு, பேதுருவே இதை விட்டுட்டு நீ என்கிட்ட நீ சீசனா நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. ஆனா சகேயு கிட்ட அப்படி ஒண்ணுமே சொல்லல. நீ எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என் பின்னாடி வான்னு சொல்லிட்டு சகேயு கிட்ட சொல்லவே இல்லை. நான் உன் வீட்டுல தங்கணும், நான் உன் வீட்டுல சாப்பிடணும், இதை மட்டும்தான் சொன்னாரு. ஆனா சகேயு வாயில இருந்து அடுத்த வினாடியே வந்தது, ஏசப்பா நான் எல்லார்கிட்டயும் நான் டாக்ஸ் வாங்கியிருக்கேன், நான் வாங்கின டாக்ஸ் எல்லாம் வட்டியும் முதலாம நான் திருப்பி கொடுத்துருந்தேன், நான் அநியாயமா எவன்கிட்டயாச்சும் நான் வாங்கியிருந்தேன், அடிச்சு வாங்கியிருந்தேன் அப்படின்னா அதையும் நான் திருப்பி கொடுத்துருந்தேன் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். ஒருவேளை இந்த சகேயுவுக்கு அன்னைக்குதான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, இவனும் ஆபிரகாமின் குமாரனே, இவனுக்கும் ரட்சிப்பின் சந்தோஷம் கிடைச்சதுப்பா, நீனும் ரட்சிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கு? நம்மளுடைய மனசு இன்னைக்கு எங்க இருக்கு? நம்மளுடைய மனசு உண்மையாலுமே பரலோகத்தை நோக்கி இருக்குதா? அந்த சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்து மேல நம்ம மனசு இருக்குதா? அப்படி இல்லைன்னா உலக பிரகாரமான காரியத்தை நோக்கி நம்ம மனசு இருக்குதா? ஒருவேளை அந்த சகையோடைய வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நான் யோசிச்சு பார்த்தேன், எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன்னா அவங்ககிட்ட என்ன இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க? வாங்கின எல்லாத்தையுமே நாளத்தனையா திருப்ப கொடுத்துருவான். 1000 ரூபாய் இப்போ வாங்கினா 4000 ரூபாய் அவங்க உங்ககிட்ட நான் மறுபடியும் நான் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த சகேயுடைய வாழ்க்கையில என்ன இருக்குன்னு பாருங்க. எதுவுமே இருக்காது. சகேயு மட்டும்தான் இருப்பான். வீடு இருக்காது, காரு இருக்காது, ஆஸ்தி இருக்காது, சொத்து இருக்காது, சொத்து சுகம் எதுவுமே இருக்காது. எல்லாமே அவனுக்கு அவன் கையை விட்டு போயிரும். இப்போ சகேயு மட்டும்தான் இருப்பான். இப்போ ரட்சிப்புன்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு, இந்த வீட்டுக்கு இந்த சகேயுவுக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு. இவனும் ஆபிரகாமின் குமாரன் தான் அப்படிங்கிறாரு. ஒருவேளை இந்த சகேயு ரட்சிப்புக்கு கொடுத்த விலை கிரகத்தை நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? ஒருவேளை நம்ம ஈஸியா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு கிறிஸ்தவனா இருக்கிறோம், ஊழியம் பண்றோம், நிறைய இடங்களுக்கு போயிட்டு வாரோம். இன்னைக்கு நம்ம கர்த்தர் நம்ம குடும்பத்தை கிறிஸ்தவங்களா நம்ம இணைச்சு வச்சிருக்கிறாரு. நம்ம எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள். நம்ம இன்னைக்கு மரித்தாலும் நம்ம பரலோகத்துக்கு போயிருவோம். வருகின்ற காலங்களையும் கூட நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். எவ்வளவு சந்தோஷமா நம்ம சபைகளில எல்லாமே அவ்வளவு ஆனந்தமா அவ்வளவு சந்தோஷமா நம்ம சபைகள்ல நம்ம குடும்பத்துல கணவன் மனைவியா சேர்ந்து நம்ம குடும்ப குடும்பமா சபை சபையாய் நம்ம ஃபேமிலி ஃபேமிலியாய் நம்ம கொண்டாடுறோம். ஆனா இந்த ஒரு காரியத்தை நீங்க யோசிச்சு பார்த்திருப்பீங்களா? இந்த சகேயு ரட்சிக்கப்பட்டதற்கு எவ்வளவு பெரிய விலைக்கிரகத்தை கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி. நீங்களும் நானும் என்னங்க ரட்சிப்புக்கு நாங்க விலைக்கிரகம் கொடுத்தோம்? நீங்க கண்ணீர் விட்டு அழுதீங்களா? நீங்க போராடுறீங்களா? ஆண்டவரே என்னைய நீங்க வந்து ரட்சிங்க, நான் உமக்கு பிரியமா நான் வாழணும், எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுங்கன்னு இங்க இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணேன்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க உண்மையாலுமே பாக்கியவான்கள். நான் ரட்சிப்புக்காக நான் கண்ணீர் விட்டு நான் கதறலாம், ஆண்டவரே நீ ரட்சிங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கல. ரட்சிப்பு கர்த்தருடைய கிருபையினால இலவசமாய் நீங்கள் பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரியும் இங்க இருக்கிற யாருமே நீங்க ரட்சிக்கப்பட்டதுக்கு நீங்க கண்ணீர் ஊட்டி கதறவும் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த சகேயுவை போல நீங்க அவ்வளவு பெரிய விலை கரகத்தையும் இந்த ரட்சிப்புக்கு நீங்க கொடுத்திருக்க மாட்டீங்க. ஏன்னா பவுல் சொல்லிட்டாரு, ரட்சிப்பு வந்து கிருபையினால இலவசமாய் பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம என்ன நம்ம விலை கிரயம் கொடுத்தோம்? ஆனாலும் இந்த ரட்சிப்புக்கு நம்ம பாத்திரவானாய் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த ரட்சிப்பு பாத்திரவானா இருக்கிறோமா? இந்த ரட்சிப்பு உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற இந்த சமாதான பிரபு வருகின்ற காலங்களிலும் கூட, கிறிஸ்துமஸ் காலங்களிலும் உங்க குடும்பத்துல பிறக்கணும். இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ், இதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம், இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்துமஸ், இதுதான் உண்மையான ஒரு சமாதானம். கடைசியில ஒன்னே ஒண்ணு நான் சொல்லி முடிக்கிறேன். கிறிஸ்தவன் அப்படின்னா சாதாரணமானவன் கிடையாது. கிறிஸ்துவை உடையவன் தான் கிறிஸ்தவன். எப்படி ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளைய வந்து 10 மாசம் சுமந்து பெற்றெடுப்பாங்களோ, அதே போல ஒரு கிறிஸ்தவன் இயேசு கிறிஸ்துவ வாழ்நாள் முழுவதும் தன் இருதயத்துல சுமக்க வேண்டும். அவன் தான் கிறிஸ்தவன், அவன் தான் கிறிஸ்தவன். இன்னைக்கு நம்ம பேர் மட்டும் நம்ம கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கிறோம். ஆனா இதே இயேசு கிறிஸ்துவ நம் முழு மனதோடு, முழு ஆவியோடும், முழு ஆத்மாவோடும் அவரிடம் நம்ம அன்பு கூர்ந்து இதே இயேசு கிறிஸ்துவ நம் இருதயத்தின் ஆழத்துல நம்ம சுமக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ்லயும் வருகின்ற காலங்களையும் கூட கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அப்படியே நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த அருமையான இந்த மாலை வேளையை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆவியானவரே. இப்பவும் கூட இந்த வார்த்தைகளை ஆண்டவரே நீங்க பேசியிருக்கிறீங்க. பேசுகின்றவன் நான் அல்ல அப்பா, நீங்க தான் பேசுனீங்கப்பா. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு வாலிப தம்பி தங்கச்சிமார்கள் மேலும் அப்பா, ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு சபையில இந்த வார்த்தைகள் கிரியை பண்ண நீங்க கிருபை கொடுங்க. ஒவ்வொருவரின் இருதயத்துல இந்த வார்த்தைகள் கிரியை பண்ண நீங்க கிருபை கொடுங்க. வருகின்ற கிறிஸ்துமஸ் காலங்களிலும் ரட்சிப்பின் சந்தோஷத்தினால சமாதான பிரபுவாகிய கர்த்தாவே, நீர் குடும்பத்துல இருந்து அவங்களுக்கு நீங்க ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை நீங்க ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீங்க சந்தோஷம் கொடுக்கும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க குடும்பத்தை நீங்க ஆளுகை செய்யுங்க, நீங்க ஆசீர்வதிங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தினால நீங்க நிரப்புங்க. சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவே சமாதான பிரபுவாய் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் நீங்க தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். மீதியான வேலை முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இப்ப ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சோ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வருகின்ற காலங்களிலும் இதே போல கர்த்தருடைய சமூகத்துல நம்ம அதிகமா நம்ம உட்கார நம்ம வந்து பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கூட ஆசீர்வதித்து ஆளுகை செய்வாராக. ஆமென்.